சக்கை சிப்ஸ் போடலான்னு கொஞ்சம் சக்கை வெட்டி எடுத்துட்டேன். சக்கை பழமாகவும் சாப்பிடலாம், நிறைய ரெசிபீஸும் பண்ணலாம். ஆனால் ஈஸியான ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பச்சை சக்கை சொலையை எடுத்து சீடோட அப்படியே சட்டியில் சேர்த்து வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிடலாம். இது வந்து 90s கிட்ஸோட ஒரு ஸ்நாக்ஸ்னு கூட சொல்லலாம். நல்லா இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளியெல்லாம் வச்சு சாப்பிடலாம். அதை வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாச்சு இந்த சக்கை வந்து அவிச்சு சாப்பிட்டு, கொஞ்சம் வந்து நீ அவிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் வச்சுட்டேன். குழந்தைங்களுக்கு எப்போவுமே சக்கை சிப்ஸ் தான் பிடிக்கும். அதனால வந்து கூட கொஞ்சம் சக்கையை அரிஞ்சு வந்து சிப்ஸ் போடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு சக்கை நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, அதையும் போட்டு கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு சக்கை சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிடவும் செய்யலாம். சைட்டில் வந்து சக்கையுமே வேக வச்சு எடுத்துட்டேன். சக்கைக்கு உள்ள சீடோட வச்சு வேக வைக்கும்போது வேகுமான டவுட் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக நல்லா வேகும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இது கூட சம்மந்தி, உப்பும் புளியெல்லாம் வச்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். என்னோடய ஃபேவரட் பார்த்தீங்கன்னா பூண்டு, உப்பு, மிளகு, அதாவது நல்ல மிளகு அவ்வளோ வச்சு நல்லா இடிச்சிட்டு வேக வச்சு சக்கை கூட வச்சு சாப்பிட்டாச்சுன்னா நல்லா இருக்கும். இந்த பலாப்பழா கொட்டை வந்து கேஸை உண்டு பண்ணும். அதனால தான் இந்த பூண்டு வச்சு சம்மந்தி இடித்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி சக்கை வேக வச்சு சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.